அந்தியூரில் இருந்து பர்கூர் மலை கொங்காடைக்கு புதிய வழித்தடத்தில் அரசு பேருந்து இயக்கம். எம்எல்ஏ அந்தியூர் ஏஜி வெங்கடாச்சலம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பர்கூர் மலைப்பகுதி கொங்காடைக்கு அரசு பேருந்து வேண்டும் என்று மலைவாழ் மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதன் பெயரில் மலைவாழ் மக்களின் பள்ளி குழந்தைகள் தாமரைக்கரையில் இருந்து ஒசூரில் உள்ள மேல்நிலைப் பள்ளிக்கு காலை நேரத்தில் பள்ளிக்கு செல்வதற்கு வசதியாக புதிய வழித்தடத்தில் அரசு பேருந்து இயக்கப்படுகின்றது. மேலும் பர்கூர் மலைப்பகுதியில் உள்ள 33க்கும் மேற்பட்ட மலை கிராமத்திலிருந்து அந்தியூர் கலை கல்லூரிக்கு செல்பவர்களுக்கு சென்று திரும்ப பயன்படும். இதற்கு ஏற்றாற்போல் காலை மாலை நேரங்களில் இயக்கப்படுகின்றது. இந்த பேருந்து அந்தியூர் பஸ் நிலையத்தில் இருந்து செல்லம்பாளையம், தாமரைக்கரை, தாளக்கரை பிரிவு, மணியாச்சி, ஒன்னங்கரை, ஒசூர், ஆலனை, ஒந்தனை, கோயில்நத்தம், செங்குளம் பிரிவு, கொங்காடை வரை 3 முறை சென்று திரும்பி வருகிறது. காலை 6:11, மாலை 4:10 மணிக்கு என அந்தியூர் பஸ் நிலையத்தில் இருந்து புறப்பட்டு 48 கிலோமீட்டர் மலைப்பாதை வழியாக பயணித்து கொங்காடை செல்கின்றது. பின்பு கொங்காடையிலிருந்து அதே வழிப்பாதையில் மீண்டும் அந்தியூர் வந்தடைகிறது. இதன் துவக்க நிகழ்ச்சியில் அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் கே சொர்ணலதா, வணிக துணை மேலாளர் ஆர் ஜெகதீஷ், கிளை மேலாளர் ஜி ரமேஷ், தொமுச பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியம், பொருளாளர் ஆர் ரங்கநாதன், ஒன்றிய துணை அமைப்பாளர் மாதேஷ், கிளை செயலாளர் அர்ஜுனன், தகவல் தொழில்நுட்ப ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் கௌரி சங்கர் மற்றும் மலைவாழ் மக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
பர்கூர் ஊராட்சி மேற்கு மாலை பகுதியான தொல்லி, தாளகரை, ஒன்னகரை, செங்குளம், பெரிய செங்குளம், கோயில்நத்தம், கொங்காடை, பெரியூர் இத்தனை ஊர் இருக்குங்க. எங்கள் ஊருக்கு வந்து இது வரைக்கும் வந்து பஸ் வசதியே இல்லை. இங்கேருந்து எங்கள் ஊரில் வந்து இப்போ இங்கேருந்து ஒசூர் பள்ளிக்கூடம் வந்து 5 கிலோமீட்ரு இருக்குது. அப்புறம் பட்டப்பாளையம் பள்ளிக்கூடம் ஒரு 2 கிலோமீட்ரு இருக்குது. இங்கே வந்து பசங்க வந்து நடந்து போக முடியாது. இதுக்கு வந்து பஸ் வசதி வேணும்னு எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்தியூரில் வந்து அரசு கலைக்கல்லூரி இருக்குது. இதில் வந்து போகிறதுக்கு வந்து பஸ் வசதி இல்லை. இப்போ வந்து எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு. இந்த பஸ் வசதினால அந்தியூர் அரசு கலைக்கல்லூரிக்கு அடுத்த வருஷம் வந்து மாணவர் சேர்க்கை வந்து அதிகமாகும்னு நம்புகிறோம். இதை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் அந்தியூர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் பர்கூர் மலை மேற்கு மலை மக்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பேர் மோகன்ராஜ்.